ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குருவன். நாம் ஒன்று ஒரு சுட்டி வீடியோனூடாக இணைந்து கொள்ள மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாங்கள் தற்பொழுது இந்த யாழ் ராட்சிய கதையில் தற்பொழுது இந்த கண்முட்டதேவர் சாந்தமாராணி மற்றும் சீத்தலை ராஜகுமாரி அவர்கள், இந்த சீத்தலை ராஜகுமாரி மற்றும் இந்த சாந்தமாராணி இவர்கள் காப்பாற்றப்பட்டு விட்டார்கள். இந்த சேராஜ சேகரன் மற்றும் இந்த பர்ராய சேகரனின் உதவியால். அதாவது அவர்கள் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், சாந்ததேவன் மற்றும் இந்த கந்தர் அனுபூதி. அப்போ அந்த ராணி யோசித்து கொண்டிருக்கிற தண்டை கேடயத்தை எடுத்து போட்ட அவசரத்துக்குன்னு சொல்லி. இப்போ வீரர்கள் நுழைந்து நுழைந்து விட்டார்கள். இப்போ இவர்களோட இவர்கள்ட்டையும் கேடயம் இருக்கும். ஆனால் அந்த கேடயத்தை எடுப்பதற்கு தூரம். அவன் வந்த விதத்துக்கு சதக் புதக் அவ்வளோ தான் முடிஞ்சு வச்சுஞ்ச ஸ்டோரி, சரிதானே? அது அந்த மனுஷன் அதை யோசிக்காம தண்டை கேடயத்தை எடுத்து போச்சு, அப்படி இப்படி இப்படி இப்படின்னு கொண்டு ஏதோ கதைச்சு கொண்டு இருக்குது. சரி, அப்போ சேராயசேகரன் ஏற்கனவே அந்த கேடயத்தை கத்தி வச்சுங்கன்னா அப்போ கேடயத்தை வாங்கி எடுத்து தனக்கு ஒரு பாதுகாப்பை சும்மா கிடக்கிற கேடயம் தானேன்ட்டு எடுத்து போட்டான். சரி, அது அவர்களுடைய பாதுகாப்புக்காக கொடுக்கப்பட்டிருந்த கேடயம். அவைட்டையும் இந்த வாள் இருக்கும் தங்களது பாதுகாப்புக்குன்னு சொல்லி. அப்போ இனிமேல் போய் இப்போ படை உள்ளுக்கு இறங்கிட்டு தான் அவசரத்துக்கு போய் இவனால் நின்ற அறையில் போய் எடுக்கலானே. இப்போ அந்த மனுஷன் அந்த விளக்கம் இல்லாமல் ஏதோ கதைச்சு கொண்டு தெரியுது. சரி, அப்போ வீரர்கள் எப்பவும் ஆயத்தமாக இருக்க வேண்டும் அந்த மாதிரி. இப்போ சண்டை நடக்குது இங்கே பெரிய களத்தில், பெரிய மைதானம், இப்போ பெரிய வெளி, இங்கு பெரிய என்னது மைதானம் மாதிரி இருக்கிற பெரிய வெளி. அப்போ இந்த இடத்துல கூடுதலாக சண்டை நடக்கும். இந்த கூடுதலாக வந்து இந்த பொதுமக்கள் இருக்கிற இடத்துக்குள்ள வந்து இந்த சண்டை நடக்காத. ஆக இனிமேல் இந்த யுத்தம் வந்து ஏலா ஒரு முடிவு கொண்டு வரணும். யாரையும் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு ஒரு அங்கத்தவரை கொண்டால் அந்த போர் வந்து முடிவு வந்துடும் என்ற நோக்கத்தில் அந்த எதிரி படையினுடைய அந்த படை வீரர்கள் கொஞ்சம் பேர் சரி இதுக்கு இறங்கும். ஆக இங்கே இந்த இவர்கள் அந்த படை வீரர்கள் என்னது நிறைய செத்து போனான்னு சொல்லி இதை போர் இதை முடிக்கிறது சரி இங்கே முடிச்சு விடுவோம்னு சொல்லி களத்தில் இறங்கிட்டாங்க. இப்போ இப்படி இருக்க அப்போ திடீரென்று இவனால் வேலானே இவனால் தாங்கள் இருக்கிற அறையில் போய் இனிமேல் கதை என்னது இந்த கேடயத்தை எடுத்து கத்தி எடுத்து வாரகில்லை இவங்களை அங்கே சதக் புதக் கண்டுட்டு போயிடுவானுங்க. அதான் அந்த மனுஷி விளங்கில. சரி அப்போ கண்முட்டு பக்கத்தில் இருக்கிறார். அப்போ அரசியார் சீ சீத்தலை ராஜகுமாரி மற்றும் சாந்ததேவன் என்கின்ற சேகராய சேகரன். அப்போ அவனுக்கு கொஞ்சம் ரத்தங்கள் கூட அவன் முகத்தில் அங்கே இங்கேன்னு சொல்லி அப்போ அரசியும் வந்து பார்த்தா நிறைய செத்து கிடக்கு. அப்போ இவன் சார்ந்த ஒரு போர் வீரனும் அங்கே வெட்டுப்பட்டிருப்பான். அப்போ அவனுக்கும் அவனை பார்த்தா உயிர் இருக்கு. அப்போ இவனோட பாதுகாப்படை வந்து கொண்டு போகுது, அவனுக்கு சிகிச்சை அளிக்கிறாங்கன்னு சொல்லி. சரி இப்படி இருக்கையிலேயே சொல்லிவிடன் தாங்கள் கோசலை தேசத்தை நோக்கி போக போகிறோம் என்று. இந்த கோசலை தேசம் என்கிறது இன்றைக்கு இருக்கிற அயோத்தி, அதாவது இந்த ராமர் பிறந்த இடம், அங்கே போக போகிறோம்னு சொல்லி. அப்போ கரகசூரிய சிங்கியார் அவரும் பக்கத்தில் இருக்கிறார். அப்போ இப்போ இப்போ நடுக இந்த கதை இந்த என்னது இந்த கேடையும் கத்தியோட போகலாமே. இப்போ நீங்கள் சும்மா யோசிச்சு பாருங்க என்னது இப்போ படை வீரர்கள் வந்து இப்போ கூடுதலான நேரம் இந்த ஆயுதங்களை வைத்துக் கொள்ளலாம், சரி தங்களுடைய பாதுகாப்புன்னு சொல்லி. இப்போ அரண்மனையில் வந்து இந்த நேரம் வந்து இளவரசராக இருக்கிறவர் வந்து கேடயத்தோட விடிய காலம் உலாத்த சொல்லி அங்கே ஒரு கட்டளை ஒன்றும் இல்லையே. விடிய காலமே நீங்கள் கேடயத்தை எடுத்து ஒரு கத்தியம் எடுத்து உலாவுங்கள், இரவு படுக்கும் பொழுது இந்த இதில் வச்சுட்டு படுங்கள்னு சொல்லி அப்படி ஒன்றும் இல்லையே. அப்போ இது அவசரத்துக்கு வந்து இவையை காப்பாற்றுவதற்காக எடுக்கப்பட்ட கேடயம். பா பார்த்தேன் சரி பக்கத்தில் கிடக்குது கேடயம், இன்னும் காப்பாற்றுற சுகமே அந்த நோக்கில் எடுக்கப்பட்ட கேடயம் தான் அந்த கேடயம். அது வந்து இந்த சாந்தமாராணிக்கு கொடுக்கப்பட்ட கேடயம். அதை எடுத்து போட்டான்னு தான் பிரச்சனை. சரி அதுக்கு அதுக்கப்புறம் அந்த வாழ்கிற சூழல் பிடிக்கிற இதே மாதிரி பெரிய போர்கள் வந்தால் சமாளிக்கிறா அவளோட அப்படியே இன்னும் நச்சிருப்பினும் போலோட. அப்போ இவர்கள் கே கோசல தேசம் போவதற்கான முடிவு எடுத்து விட்டார்கள். அப்போ சரி, இப்போ நாங்களும் உங்களுக்கு இந்த கோசல தேசம் வருவதற்கு எங்களாலான தூரத்துக்கு வந்து மீண்டும் யாழ் தேசத்தை நோக்கி பயணிக்கிறோம். ஏனென்றால் இப்போ மன்னரை காணாமல் மக்கள் எல்லாம் மிகவும் கஷ்டப்படுகிறார்கள் என்று சொல்லி. சரி, அப்போ கனகசூரிய சிங்கேரியர் சொல்லுவார், சரி நீங்கள் படித்த யார் சேரா சேரன் மற்ற ப ப பரேசரன் நீங்கள் ப படித்த ஓலைச்சுவடுகள் இருக்குத்தானே, எல்லாம் அப்படியே ஒழுங்காக கட்டி எடுத்துக்கொண்டு வாங்க. சரி, பழைய காலத்தில் இதற்காக துணியால் மூட்டை கட்டி தான் கொண்டு வருவோம். அதற்கிடையில் குதிரையில் அப்படியே வச்சு க கட்டி விடுவார்கள், அவ்வளோதான். அப்போ இங்கே படித்த ஏடுகள் எல்லாம் கொண்டு வர்றது தான் புத்தகம், பழைய கால புத்தகங்கள், வெளியில மருத்துவ குறிப்புகள், மற்ற என்னென்ன படிச்சவை எல்லாம் கொண்டு வரீன. சரி, அதுக்கு கொண்டு வரது தயாராக இருக்கிற நேரத்தில் சரி அப்போ கனகசூரிய சிங்கேரின்னு சொல்லுவார், சரி ரெண்டு நாள் இங்கே இருந்து வடிவாக யோசியுங்கள், உங்களுக்கு அதுக்கு பிறகும் இந்த கோசலேசம் செல்ல போறீர்கள் என்று வைத்தால் நாங்கள் உங்களுக்கு உதவுகிறோம், எங்களால் வரக்கூடிய தூரத்துக்கு. அப்போ அரசட்டோடு போட போனால் அங்கே பிடிச்சிடுவாங்களே அரசரை. வேற எங்கேருந்து வரப்போ சாதாரண உடுப்பு, சாதாரண தலைப்பாக அப்படி இருக்கிற துண்டுகள். சரி, குதிரை. அப்போ இவர் இவருடைய கொஞ்சம் பாதுகாப்பு வீரர்கள். அந்த பாதுகாப்பு வீரர்கள் என்னென்றால் இந்த கண்முட்ட தேவருடைய அரண்மனையில் வே வேலை செஞ்ச காவலாளிகள், படை வீரர்கள், மறவர்களுக்கு இப்போ அவர் கொஞ்சம் அவர் இருந்துட்டப்பா கேட்பார், இந்த போட்ட அதாவது இந்த கொடுத்த சாப்பாடுகள் எப்படி இருக்குது, நல்ல சுவையாக இருக்கின்றதா, உப்பு எப்படி இருக்குது, கறி எப்படி இருக்குது, கொடுத்த பொரியல் வகை எப்படி இருக்குது எல்லாம் கேட்பார். இதில் எதுவும் குறை இருந்தால் சொல்ல சொல்லி. அப்படி ஒரு மன்னர் அவர் ஒரு ஓரளவு சாதுவான மன்னர் என்று வைத்துக் கொள்ளுங்கள். சில மன்னர்கள் இருப்பார்கள் ரொம்ப ரஃப்பாக அப்படி இப்படி.
என்னது ஆக பெரிய மாளிகை என்றால் இந்த அந்த புறங்கள் அது இதுன்னு சொல்லி எல்லாம் இருக்கும். இந்த சிறு சிறு அரண்மனை என்று சிற்றரசர் என்று பார்க்கின்ற பொழுது அது அதுகள் வந்து பெரிய அளவில் இருக்காது. சரி, மிஞ்சி போனால் இப்போ இருக்கிற இந்த இப்போ ஏதா நோவுதல்ன்றாக்க அந்த நோவுக்குரிய மருந்துகளை பூசி விடுவது. இவ்வாறு ஒரு சிறு இடம் ஒன்று இருக்கும். பெரிய பெரிய அரண்மனைகள் என்று வருகின்ற பொழுதுதான் இந்த அந்தப்புறம் என்று சொல்லுகின்ற இடம் கூடுதலாக இருக்கும். ஒரு சரி, இப்போ இவர்களும் கோசலை தேசத்தை நோக்கி தயாராகிறார்கள். கண்முட்டதேவர், சாந்தமராணி, சீத்தலை ராஜகுமாரி, இப்போ நாங்களும் கொஞ்சம் உங்களுக்கு எங்களால் ஏழுமான அளவு தூரத்துக்கு உங்களுக்கு துணையாக வாரோம்னு சொல்லி இவர்களும் அதுக்கேற்ற மாதிரி ஒரு குறிப்பிட்ட தூரம். அப்போ அரசர் சொல்லுவார், சரி நாங்களும் இன்னும் பார்த்து போகிறோம், எங்களுடைய படை வீரர்கள் கொஞ்சம் பேர் வருகிறார்கள், சாதாரண உடைகளில் ஓரளவு அளவான கத்தியெல்லாம் வச்சுருக்காங்க. சரி, இப்போ மற்ற படை வீரர்கள் சும்மா அப்படி இப்படியே. இப்போ இவர்களுக்கு இந்த அரசருக்கு ஏற்ற மாதிரி அவர்களும் பழைய காலத்தில் சரி எங்களுடைய அரசர் போகிறார், சரி இப்போ இந்த அம்பு வச்சிருக்க என்ன செய்வாங்கன்னா சில வேளையில இந்த மரங்கள் ஏறிடுவார்கள். எங்களுடைய அரசர் போகிறார், இப்படி அவருக்குரிய அந்த பாதுகாப்பு சரியாக இருக்கணும்னு சொல்லி சில அவர்களும் ஒரு சிலர் பின்தொடர்வார்கள். இப்போ இவ்வாறு தான் இந்த இது இருந்தது. இவர்கள் கோசல தேசத்தை நோக்கி பயணிக்க இவர்கள் யாழ் தேசத்தை நோக்கி பயணிக்கிறார்கள். இந்த இதுக்கு ஒரு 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 நான் நினைக்கிறேன் ஒரு கொஞ்ச நாளுக்கு முதல் இந்த போடேவாவு கனவெல்லாம் வருது. இந்த சீத்தலை மற்றபடி இந்த இந்த ஈட்டியால் குத்துற மாதிரி கத்தியால் வெட்டுற மாதிரி இந்த இங்கெல்லாம் சண்டை நடக்கிற மாதிரி ஒரு கனவு. இப்போ இவனும் பார்க்குறான், சரி என்ன தொடர்ந்து இப்படி கனவுகள் வருது, ஒரு மாற்றத்துக்காக ஒரு கால் கொழும்பு போயிட்டு வருவோம்னு சொல்லி இவனை ஏற்கனவே இங்கே டேக்ஸ் எல்லாம் கூட்டி வச்சிருந்தாங்க. இங்கே இருக்க செலவெல்லாம் இந்த டேக்ஸுகளை ஓரளவு க அதில் அதில் கட்டி சாதாரண சாப்பாடுகள் சாப்பிடக்கூடிய மாதிரி தான் இவன் இங்கே வச்சிருந்தவன். யார்? பூனைவாகு, அதாவது இந்த செண்பக பெருமாள் என்பவன். இப்போ சரி, இப்படியே ஒரு கால், அதாவது கொழும்புன்றது இந்த கோட்டை ராசதானி தான் ஒரு கால் அந்த பக்கம் ஒருக்கா போயிட்டு வருவோம். சரி, இந்த இந்த என்னது காசு அளவுகள் வைக்கிற அரை பக்கம் பூனாச்சு. சரி, இப்படி கொழும்பு போய்க்க நல்ல உள்ள மாதிரி இவன்ட குரூப் பண்டாரம் தானே அங்கே இருக்குது பாதுகாப்புக்கு. இந்த அரசர் சா அரசர் சார்பான வண்ண பண்டாரத்துலேயே நிறைய வகைகள் இருக்கிறார்கள். இப்போ வைராவியன்னு சொல்லி ஒரு இனம் இருக்குது. இப்போ அது அதுக்கும் பட்டம் பண்டாரம்னு சொல்லி கொடுத்துருப்பார்கள். இந்த வைராவியன் பொன் வந்து இந்த கோயில்களில் வந்து பாதுகாப்பு வேலை செய்கிறார்கள். இப்போ இந்த பண்டாரத்தின் கேட்டகரி அப்படி நிறைய இருக்குது. பூ மாலை கட்டுற அப்படி நிறைய நிறைய போகுது. அது ஆனால் இப்போ சொல்லவில்லை. சரி, இப்போ இவ இவன்ட பண்டாரம் இருக்குது தனியாட்டு இந்த பூனை வேண்டன்ட்ட பண்டாரம் அவன் அவன் தண்டியால் தானே அங்கே நினைவு வச்சு வச்சிருப்பான். அப்பான இவன் தண்டை பொக்கெட்டு கொஞ்சம் போடுற சுகம். அப்போ அரசர் வந்து விட்டீங்களா? சரி, எப்படி என்றால் இவனுக்கு ஒரு நாலஞ்சு காசை கொடுத்து எதுவும் சிரித்து கொண்டிருக்கும். அவனும் தா கள்ளன் தனியாக களவு எடுக்க போகுது இல்லையானே. அப்போ இதுக்கு ஒரு கூட்டு களவாணி, தன்னுடைய ஆட்களில் ஒரு கூட்டு களவாணி. களவு செய்யக்க நான் ஒரு ஐம்பது எடுக்கிறேன், சரி நீ ஒரு அஞ்சு வச்சிரு, இப்படித்தான். அப்போ உண்மையிலே இந்த இந்த அரண்மனையில் இருக்கின்ற இந்த காசுகள் நகைகள் இதில் பாதுகாக்கிற பண்டாரத்துக்கு இவ இவ வந்து தங்களோட கத்தியில் பாவிக்கலாம். இப்போ ஏதாவது கள்ளன் களவெடுக்க வரேன்டா வெட்டுறக்குன்னு சொல்லி நல்ல சுதந்திரம் கொடுத்துருந்தவனுகள். இப்போ இவர்களும் வந்து எந்த நேரம் ஒரு போர்க்குணத்துடன் இருப்பானுகள் பார்த்தால். இப்போ களவெடுக்கலாம் சிக்கினா பண்ணா குத்துத்தான். அப்போ இவனும் சரி என்னடா அப்போ கொழும்பு போய் கொஞ்சம் இப்படி போய்க்கலே தான் வேண்டி சாப்பிட்றே இல்லையே. இப்போ நாங்கள் இப்போ இந்த கொழும்பு போகிறோம் தானே, இப்போ யாழ்ப்பாணத்து கொழும்பு போய்க்க இதில் நிப்பாட்டு எனக்கு ஒரு இடையில ஒரு குறிப்பிட்ட இடத்துல நிப்பாட்டினா நாங்கள் என்ன செய்வோம், காசை கொடுத்து இருக்கிற பலகாரங்கள் சோடா அதுகள் ரெண்டு வேண்டி குடிக்கிற மாதிரி சரி இதுகளுக்கு எங்கேயா தேவைப்படும்னு சொல்லி கொஞ்சம் சில்லறையாக அப்படி எடுத்தாச்சு. இப்படி போகிற வழியிலே இதுகளை செலவழிப்போம்னு சொல்லி கொஞ்சம் சீ சீலை துணிக்கு எடுத்தாச்சு. அப்போ இப்படி எடுத்து சரி இதை கொஞ்சம் என்னுடைய ஏரியாவுக்கு கொஞ்சம் கொண்டு போனேன்றால் சந்தோஷமாக இருக்கும். நான் செலவழிக்கிற இலகு.
இவன் சின்ன கள்ளன். இப்போ இருக்க அமைச்சர் மாதிரிலாம் இவனை விட பத்தாயிரம் இருபதாயிரம் மடங்கு பெருங்கள்ளன்கள். சரி, அது இப்போ வேண்டாம் எங்களுக்கு. சரி, இப்படி வந்துட்டு இவனும் கோட்டை கோட்டை ராசாடியை நோக்கி புறப்படுகின்றான். அதே நேரம் இவர்களுடைய அதாவது இந்த கரவசூரிய சிங்கியாரியன் கனகசூரிய சிங்கியாரியன் ஒரு ச சகோதரன் ஒருவன், மற்றது கரசூரிய சிங்கியாரியன் ஆக முன்னுக்கு வாயு காப்பாள் அந்த ஈட்டி பிடிச்சவன் பரராசேகரன் சேராசேகரன், மற்றது அந்த தேப்பனும் போனும் வந்துட்டு போனானுகள். அப்போ அந்த அந்த மகனும் உயிரோடு இருக்கிறான். ஆனால் அவனுக்கு என்ன கொஞ்சம் இந்த கேடயத்தை கொடுத்தபடியே அங்கே இங்கே கொஞ்சம் இந்த வெட்டுகள் குறைவு, கொஞ்சம் அப்படி இப்படி இந்த காயங்கள் கொஞ்சம் கீ கீறி கீறி அப்போ அது நடக்கையிலா வருது, இஞ்சரி இஞ்சரி கேஸோட வருது. சரி, ஏதோ மருந்துகளும் போட்டு விட்டாச்சு. என்னடா சேராசேகரன் வந்து இந்த சித்த மருத்துவம் படிச்சிருந்தேன்னா அப்போ அதில் நடக்கிற இலகுலையில இடி இடி இடித்து அதுக்குரிய மருந்தெல்லாம் கட்டி விட்டாச்சு. அப்போ இதுவும் வருது. மொத்தம் முளை வெறும் யாழ்ப்பாண யாழ்ப்பாணத்தை நோக்கி பயணிக்கிறார்கள். வீட்டு பொறி சுட்டி வீடியோ ஊடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்ள நான் உங்கள் குருவன்.